தேர்தல் பிரச்சார களத்திற்கு வந்த அதிமுகவிற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் கோயமுத்தூரில் பிரகாசமான வாய்ப்பு காத்திருக்கிறது என்பது வந்துள்ளது. ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பான மனநிலை மக்களிடம் நன்கு தெரிகிறது. திமுக தலைமை இன்னும் எந்த தேர்தல் பிரச்சாரத்தையும் மற்ற எந்த முன்னெடுப்புகளையும் துவங்கவில்லை. வேலுமணியின் கை ஓங்கி இருக்கிறது என்று அதிமுகவினர் மார்தட்டி கொண்டிருந்தாலுமே கூட senthil balajiயின் ஆட்டம் என்பது இறுதியில் தான் தெரியும். தேர்தல் கருத்து கணிப்புகளை எல்லாம் பொய்யாக்கிய வரலாறு தான் senthil balajiக்கு இருந்திருக்கிறது. முதலாவதாக kovai மாவட்டத்தில் பத்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அவற்றின் கருத்து கணிப்பு முடிவுகள் பற்றி இப்பொழுது காண்போம்.
ஐந்து பைசா செலவில் ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகவும் தமிழகத்தின் ட்ரெண்டிங் செய்தியாகவும் மாற்றிடும் வாய்ப்பை முன்னணி கம்பெனிகள், அமைச்சர்கள், எம்பி மற்றும் எம்எல்ஏக்களை உருவாக்கிய தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven வழங்குகிறது. Eight zero six two one seven eight double six eight.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
தமிழ்நாட்டு மக்களின் மனநிலை எப்படி உள்ளது, எந்த கூட்டணி வெற்றி பெறும் போன்ற கேள்விகள் தொடர்பாக பிரபல செய்தி நிறுவனத்தோடு இணைந்து king three sixty ஒரு மக்கள் கருத்து கணிப்பை தமிழகம் தழுவிய அளவில் எடுத்துள்ளது. இது கடந்த ஜூலை மாதம் முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள். மாவட்ட வாரியாகவும் சட்டசபை தொகுதிகள் வாரியாகவும் king three sixty வெளியிட இருக்கிறது. அதில் முதலாவதாக kovai மாவட்டத்தில் kovai வடக்கு, kovai தெற்கு, Singanallur, Kavundampalayam, sulur, Thondamuthur, mettupalayam, Kinathukadavu, Pollachi மற்றும் valparai ஆகிய பத்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அவற்றின் நிலவரம் பற்றி இப்பொழுது காணப்போகிறோம். kovai வடக்கு தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், tvkவுக்கு இருபத்தைந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினோரு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. இதே போன்று kovai தெற்கு தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு நாற்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், tvkவுக்கு பதிமூன்று சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்பது சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. kovai Singanallur தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தைந்து சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், tvkவுக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. kovai Kavundampalayam தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு முப்பது சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. kovai sulur தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஆறு சதவீத ஆதரவும், tvkவுக்கு இருபத்தி நான்கு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. kovai Thondamuthur தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்பது சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. kovai mettupalayam தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு நாற்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி ஆறு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினோரு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. kovai Kinathukadavu தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தைந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. kovai Pollachi தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. kovai valparai தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி நான்கு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஐந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. kovai மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற முடிவுகளைப் போல பத்து தொகுதிகளையும் அதிமுக கூட்டணி கைப்பற்றும் என்ற கருத்து கணிப்பு தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழகம் அனைத்து தொகுதிகளிலும் இருபது சதவீத ஆதரவுடன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்துள்ளது. என்ன இருந்தாலும் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை இது இன்று மக்களிடம் பரவலாக கேட்கப்பட்ட கேள்விகளின் அடிப்படையில் இது கிடைத்துள்ளது. இந்த நிலை என்னவென்றால், அதிமுகவின் பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி கோயம்புத்தூரிலிருந்து பிரம்மாண்டமான தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தை துவங்கியுள்ள நடிகர் vijay இரண்டு மாநாடுகளை அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஆச்சரியப்பட வகையில், அகில இந்தியாவே உற்று நோக்கும் வகையில் பிரம்மாண்டமாக நடத்தி முடித்துள்ளார். இதன் தாக்கங்கள் வெளிவந்த மாதம் ஜூலை அண்ட் ஆகஸ்ட். ஆளுங்கட்சி திமுகவை பொறுத்தவரை அதற்கான ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பான மனநிலை மக்களிடம் நன்கு தெரிகிறது. அதை மாற்றக்கூடிய அளவிற்கு திமுக தலைமை இன்னும் எந்த தேர்தல் பிரச்சாரத்தையும் மற்ற எந்த முன்னெடுப்புகளையும் துவங்கவில்லை. இந்த ஆகஸ்ட் மாத இறுதியில் தான் உங்களுடன் ஸ்டாலின் போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் துவங்கி இருந்தாலுமே கூட கட்சி ரீதியாக எந்த தேர்தல் பிரச்சாரங்களையும் இன்னும் துவங்காத நிலையில் தேர்தல் பிரச்சார களத்திற்கு வந்த அதிமுகவிற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் கோயம்புத்தூரில் பிரகாசமான வாய்ப்பு காத்திருக்கிறது என்பது வந்துள்ளது. வேலுமணியின் கை ஓங்கி இருக்கிறது என்று அதிமுகவினர் மார்த்தட்டி கொண்டிருந்தாலுமே கூட மாநகராட்சி தேர்தலிலும் எம்பி தேர்தலிலும் உண்டு இல்லை என்ற senthil balaji திமுகவிற்கு அங்கு இருக்கிறார். senthil balajiயின் ஆட்டம் என்பது இறுதியில் தான் தெரியும். தேர்தல் கருத்து கணிப்புகளை எல்லாம் பொய்யாக்கிய வரலாறு தான் senthil balajiக்கு இருந்திருக்கிறது. ஆதலால் தான் திமுக தலைமை கொங்கு மண்டலம், அதுவும் குறிப்பாக kovai மாவட்டம் அதிமுகவுக்குத்தான் சாதகமாக இருக்கும். கொங்கு இனத்தை சேர்ந்தவர் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கிறார். அதுவும் இல்லாமல் கொங்கு மண்ணு எப்பொழுதுமே அதிமுகவுக்குத்தான் சாதகம் என்பதை கடந்த காலங்களில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் வேலுமணி என்ற ஒரு பெரிய தளபதியை edappadi கையில் வைத்திருக்கிறார். மத்திய அரசின் பின்புலம் இருக்கிறது. இவ்வளவெல்லாம் இருந்தாலுமே கூட senthil balajiயின் சித்து விளையாட்டுகள் இறுதியில் என்ன நடைபெறப் போகிறது, திமுகவின் தேர்தல் பிரச்சாரங்கள் எப்படி இருக்க போகுது என்பதெல்லாம் பொறுத்து இறுதி கள நிலவரம் முடிவு செய்யும். இன்றைய நிலையில் திமுக பின்தங்கி உள்ளது, அதிமுக எப்பொழுதும் போல் இருக்கிறது, tvk பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருக்கிறது, நாம் தமிழர் இருக்கும் இடத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம், நாளை வேறொரு மாவட்டத்திலிருந்து அந்த மாவட்டத்தின் கருத்து கணிப்புகளை காணலாம். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள்.
ஐந்து பைசா செலவில் ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகவும் தமிழகத்தின் ட்ரெண்டிங் செய்தியாகவும் மாற்றிடும் வாய்ப்பை முன்னணி கம்பெனிகள், அமைச்சர்கள், எம்பி மற்றும் எம்எல்ஏக்களை உருவாக்கிய தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven வழங்குகிறது. Eight zero six two one seven eight double six eight.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.